சபாபதி நாடகமாகவும் திரைப்படமாகவும் வெளிவந்து 1940களில் மிகப்பெரிய வீச்சையும் அதிர்வையும் உண்டாக்கி வெற்றி களத்தை உண்டாக்கி தந்தது. தலைமை மாந்தர் முதலியோர் பெயர்களில் ஜாதி ஒட்டுகள் இடம்பெற்றுள்ளன. இதனை எழுதப்பெற்ற 1940களில் மக்கள் வழக்காரை அடிப்படையாக கொண்டு இதை பார்க்க வேண்டும். உயர் சமூகமான பிராமணர்களுக்கு அடுத்தபடியாக படித்த பிள்ளைமார், முதலியார் சமூகங்களின் உயர்நிலை பேற்று படிநிலை வளர்ச்சியை இந்நாடகம் உணர்த்துகிறது. அக்கால சமூக இனவரவியலுடன் இணைத்து வாசிக்க வேண்டும். இந்நாடகம் முழுக்க முழுக்க படிப்பறிவு இல்லாத, படித்ததை போன்று பாவனை செய்கின்ற ஒரு கதைமாந்தரை அவமானப்படுத்தும் விதத்தில் நகைச்சுவை கலந்து எழுதப்பட்டதாகும். கிண்டல் கேலிகளும் நக்கல் நையாண்டிகளும் கலந்து எழுதப்பட்ட நாடகமாகும். இந்நாடகம் எழுதப்பட்ட காலத்தில் அல்லது திரைக்கு வந்த காலகட்டத்திலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவையாகும். இன்று இந்நாடகம் அறிமுக நிலையில் இருப்பதாக இருக்கலாம், அல்லது தொடக்க நிலையில் இருப்பதாக இருக்கலாம், படிப்பதற்கு சுவையில்லாததாக இருக்கலாம். ஆனால் இடைக்காலத்து பள்ளிக்கூட நாடக மேடைகளிலும் கல்லூரி நாடக மேடைகளிலும் தொடக்க கால திரைப்பட அரங்குகளிலும் நகைச்சுவை பகுதிகளில் இந்நாடகத்தின் நகைச்சுவை பகுதிகள் பகுதி பகுதியாக இணைத்து சேர்க்கப்பட்டுள்ளன. அது அன்றைய மனிதர்களுடைய நகைச்சுவை உணர்வை மேம்படுத்துகின்ற விதத்தில் அமைந்தன. அவற்றை கண்ட, கேட்ட, உணர்ந்த மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அத்தகைய நாடகத்தை தான் நாம் இன்று சந்திக்க இருக்கிறோம். இந்நாடகம் சபாபதி. இயக்கியவர் பெயரும் சபாபதி, நடித்தவர் பெயரும் சபாபதி. நன்றி.